Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. இன்னைக்கான வீடியோல இருபத்தஞ்சு daily use hindi sentences பார்க்க போறோம். இதுல சென்டென்சஸோட மட்டும் நிப்பாட்டாம ஒவ்வொரு சென்டென்ஸ்லயுமே ஒவ்வொரு புது வார்த்தைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நீங்க இருபத்தஞ்சு புது வார்த்தைகளும் கத்துக்க முடியும். ஹிந்தி பேச கத்துக்க ஆரம்பிச்சவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இருபத்தஞ்சு சென்டென்ஸையும் டக்குன்னு பார்த்துட்டே வந்துட்டீங்க அப்படின்னா இந்தந்த வார்த்தைக்கு இதுதான் அர்த்தம், இந்த வாக்கியத்தை நம்ம டெய்லி லைஃப்ல யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நீங்க யோசிச்சுப்பீங்க. இப்போ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாம ஸ்டார்ட் பண்ணிடலாம். மொதல் வாக்கியம் பார்க்கலாம். நீ ஒரு சோம்பேறி. தும் ஏக் காம் சோர் ஹோ. தும் காம் சோர் ஹோ. சோம்பேறிங்கிற வார்த்தையை விட இந்த காம் சோருங்கிற வார்த்தைக்கு தெளிவா விளக்கம் சொல்லணும்னா, ஒரு வேலையை சொன்னா அந்த வேலையை செய்யாம எப்படியெல்லாம் நேரத்தை ஒப்பேத்த முடியுமோ சிலர் ஒப்பேத்துவாங்க. அந்த மாதிரி இருக்கும் நபரை காம்சோர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹிந்தில என்ன சொல்லலாம்? தும் காம்சோர் ஹோ. தும் காம்சோர் ஹோ. இந்த வாக்கியத்துல இருந்து நம்ம கத்துக்கிட்ட வார்த்தை காம்சோர். காம்ங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். காம் அப்படின்னா வேலை, சோறுனா திருடன் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கு, அது உங்களுக்கு தெரியும். ரெண்டையும் சேர்த்து சொன்னா சொன்ன வேலையை செய்யாம எஸ்கேப் ஆகிறவங்க அப்படின்னு அர்த்தம். காம்சோர். அடுத்த வாக்கியம் என்ன விஷயம் அப்படின்னு கேட்கணும்னா கியா பாத் ஹே. கியா பாத் ஹே. கியானா என்ன, பாத் ஹேனா விஷயம். இந்த சென்டென்ஸ்ல இருந்து உங்களுக்கு புதுசா கத்துக்கிற வார்த்தை பாத். பாத்னா விஷயம். நீங்க நிறைய இடத்துல யூஸ் பண்ணலாம். நல்ல விஷயம், கெட்ட விஷயம், ஒரு விஷயம், என்ன விஷயம், இந்த மாதிரி விஷயம்னு கேக்குறது எல்லா இடத்துலயுமே பாத் யூஸ் பண்ணுங்க. இதோடைய ப்ரொனன்சியேஷன் எப்படி இருக்கணும், நம்ம சொல்லும் போது இது பாத் இத்துன்னு கேட்கணும், பாதுன்னு சொல்லிடக்கூடாது. பாது வேற. ஹிந்தியை பொறுத்தவரையிலும் ரெண்டு வார்த்தைகள் இருக்கு. பாத் ஒண்ணு இருக்கு, பாத் ஒண்ணு இருக்கு. பாத்னா இப்ப நம்ம சொல்ற மாதிரி விஷயம், பாது அப்படின்னா பிறகு, அப்புறமே அப்படின்னு அர்த்தம். அதனால இது தெளிவா நீங்க சொல்ல ட்ரை பண்ணுங்க. கியா பாத் ஹே. மூணாவது வாக்கியம் ஞாபகம் வரவில்லையா அப்படின்னு கேட்கணும். ஞாபகம் வரலையா? யாத் நஹி ஆயா. யாத் நஹி ஆயா. யாத்னா ஞாபகம், ஆயானா வந்தது, நஹி ஆயா அப்படின்னா வரவில்லையா. இந்த வாக்கியம் பொறுத்தவரையிலும் ரெண்டு விஷயம் நம்ம கவனிக்கணும். இந்த வாக்கியத்தை கேள்விக்கான டோன் யூஸ் பண்றோம். கேள்விக்கான தோணியில நம்ம கேட்டிருக்கோம். அதனால கியாங்கிற வார்த்தையை நம்ம சேர்த்துக்கல. ஒருவேளை நீங்க கியாங்கிற வார்த்தைய ஆரம்பத்திலயோ இல்ல முடிவிலையோ சேர்த்தீங்கனாலும் அதுவும் கரெக்ட் தான். அப்படியே ஒரு வாட்டி சொல்லி சொல்லி காமிச்சிடுறேன். கியா யாத் நஹி ஆயா. கியா யாத் நஹி ஆயா. அப்படி இல்லைன்னா யாத் நஹி ஆயா கியா, யாத் நஹி ஆயா கியா? இந்த கியாவையே சேர்க்காம நம்ம என்ன செய்றோம்? யாத் நஹி ஆயா அப்படிங்கறதோட ஸ்டாப் பண்றோம். இந்த வாக்கியம் மூலமா நாம கத்துக்கிற வார்த்தை யாத். யாத் அப்படின்னா ஞாபகம். யாத் ஞாபகம். நாலாவது வாக்கியம், சத்தம் வருகிறது, சத்தம் கேக்குது, சத்தம் வருது அப்படின்னா ஆவாஸ் ஆ ரஹி ஹே. ஆவாஸ் ஆ ரஹி ஹே. ஆவாஸ்னா சத்தம். இது ஆவாஜ்னு சொல்றவங்களும் இருக்காங்க, ஆவாஸ்ன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ரெண்டுமே ஒண்ணுதான், ரெண்டுமே சத்தம். ஆ ரஹி ஹே அப்படின்னா வருகிறது அல்லது வந்து கொண்டிருக்கிறது. ஏதோ ஒரு பெட்டியில இருந்து இல்ல ஒரு டிவில இருந்து ஒரு பாக்ஸ்ல இருந்து ஆஹ் சத்தம் வருதுன்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து ஆவாஸ் ஆ ரஹி ஹே. ஆவாஸ் ஆ ரஹி ஹே. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இந்த வாக்கியத்துல இருந்து நம்ம கத்துக்கிற வார்த்தை ஆவாஸ். ஆவாஸ்னா சத்தம். ஆவாஸ் சத்தம். அடுத்தது நான் நம்புகிறேன், எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் நம்புறேன், இதெல்லாம் சொல்லணும்னா முஜே உம்மீத் ஹே. முஜே உம்மீத் ஹே அப்படின்னு சொல்லுங்க. முஜேனா எனக்கு, உம்மீத் ஹே அப்படின்னா நம்பிக்கை இருக்கு. உம்மீத் அப்படின்னா நம்பிக்கை, ஹேனா இருக்கு. நான் நம்புறேன்னு சொன்னாலும் எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொன்னாலும் முஜே உம்மீத் ஹே அப்படின்னு சொல்லுங்க. முஜே உம்மீத் ஹே. இந்த வாக்கியத்துல இருந்து நம்ம கத்துக்கிற வார்த்தை உம்மீத். உம்மீத் அப்படின்னா நம்பிக்கை. உம்மீத் நம்பிக்கை. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், அவனுக்கு புரியவை. உசே சம்ஜாओ. உசே சம்ஜாओ. உசேனா அவனுக்கு, அவளுக்கா இருந்தாலும் இதே உசேவை தான் யூஸ் பண்ணுவோம். பட் இந்த இடத்துல நம்ம அவனுக்கு அப்படிங்கிறதுனால உசே அப்படின்னு நம்ம கான்ஸ்டன்டா வச்சுக்கிட்டாச்சு. புரிய வைப்பது அப்படின்னா சம்ஜா. புரியவை அப்படின்னு கட்டளையா சொல்லும்போது சம்ஜாவோ. உசே சம்ஜாவோ, அவனுக்கு புரியவை. உசே சம்ஜாவோ. உசே சம்ஜாவோ. இதுல நம்ம படிக்கிற புது வார்த்தை சம்ஜா. சம்ஜாவோ இல்ல சம்ஜா அப்படிங்கிற வார்த்தை புரிய வைப்பது, எடுத்து சொல்றது, விளக்குவது, இப்படி நிறைய அர்த்தம் கொண்டது. சோ சம்ஜாவோ அப்படின்னு சொன்னா யாரோ ஒருத்தருக்கு ஒரு விஷயத்த புரியவை, அதை எடுத்து சொல்லு, அவங்களுக்கு இதை பத்தி விளக்கி விளக்கி சொல்லு அப்படிங்கிறது அர்த்தமா இருக்கும். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், அப்படி இல்லை, அப்படி ஒண்ணும் இல்லை, அப்படி இல்லை அப்படின்னு சொல்லணும்னா ஐசா நஹி. ஐசா நஹி, அப்படி இல்லை. இந்த வாக்கியத்துல இருந்து நம்ம ஒரு வார்த்தை கத்துக்கணும்னா ஒண்ணு இல்ல ரெண்டா கத்துக்க போறோம். ஆக்சுவலா இப்படி இல்லை அப்படின்னா தான் ஐசா நஹி. ஆனா நம்ம பேச்சு வழக்கு தமிழ்ல எப்பவுமே இப்படி இல்லைன்னு நம்ம சொல்ல மாட்டோம். அப்படி ஒண்ணும் இல்ல, அப்படி ஒண்ணும் இல்லைன்னு தான் சொல்லுவோம். அதனால நம்ம ஹிந்தில இருக்க பேச்சு வழக்கு வார்த்தையான ஐசா நஹி ஐசா நஹியை எடுத்திருக்கோம். ஆனா கரெக்டா தமிழ்ல இப்படி அப்படின்னா ஐசா, அப்படி அப்படின்னா வேசா. ஐசா வேசா.
ஐசா நஹி வைசா நஹி ரெண்டுமே நீங்க மாத்தி மாத்தி யூஸ் பண்ணிக்கலாம், தப்பா இருக்காது. வார்த்தைகள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கட்டாயம் தேவைப்படும். இப்படி அப்படின்னா ஐசா, அப்படி அப்படின்னா வைசா, வி வைசா. அடுத்தது ஒன்றாக இரு, சேர்ந்து இரு. சாத் மே ரஹோ, சாத் மே ரஹோ. ஒன்றாக சாத் மே, இரு ரஹோ. இங்க நம்ம கத்துக்கிற வார்த்தை சாத் மே, ஒன்றாக இல்ல சேர்ந்து அப்படின்னா சாத் மே யூஸ் பண்ணுங்க. இதுலயே நீங்க ஆல்ரெடி ஒரு சாத் படிச்சிருப்பீங்க, அதோடைய அர்த்தம் ஏழு. இப்ப நம்ம சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் சே சாத், சாத்னு ஒரு வார்த்தை வரும். இது சாத் கொஞ்சம் அழுத்தமா இருக்கும். அண்ட் ஸ்பெல்லிங் நீங்க எழுதுறத பாத்தீங்க அப்படின்னா தெளிவா தெரியும், அது வேற சாத் இது வேற சாத் அப்படின்னு. சாத் மே அப்படின்னா ஒன்றாக இல்ல சேர்ந்துன்னு அர்த்தம். அப்ப சேர்ந்து படி, ஒன்றாக படி, ஒன்றாக போ, ஒன்றாக இரு, இப்படி எல்லா நேரங்கள்லயும் நீங்க சாத் மே யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த வாக்கியம் தெரிந்து கொள். தெரிந்து கொள், இந்த இந்த விஷயம் இப்படி நடக்கும், இது தெரிஞ்சுக்கோ, அதை தெரிஞ்சுக்கோ அப்படின்னா ஜான்லோ. ஜான்லோ தெரிந்து கொள். இது ஒரு வார்த்தையே தான் வாக்கியமா இருக்கு, அதனால நம்ம ஸ்பெசிபிக்கா பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த வார்த்தையவே நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம், வாக்கியமாகவும் இதேதான். தெரிஞ்சுக்கோ ஜான்லோ, தெரிஞ்சுக்கோ ஜான்லோ. அடுத்த வாக்கியம் சாத்தியமற்றது இல்லை. அதாவது இது ஒண்ணும் இம்பாசிபிள் கிடையாது, இந்த வேலையெல்லாம் செஞ்சிட முடியும், இது ஒண்ணும் சாத்தியமற்றது கிடையாது அப்படின்னு சொல்லணும்னா கோயி அசம்பவ் நஹி, கோயி அசம்பவ் நஹி, கோயி அசம்பவ் நஹி. இங்கதான் நம்ம அசம்பவ்ங்கிற வார்த்தைய நம்ம இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கணும் கட்டாயமா. அசம்பவ் அப்படின்னா இம்பாசிபிள், நடக்கவே நடக்காது, சாத்தியமற்றது அப்படின்னு சொல்லணும்னா அசம்பவ். அடுத்த வாக்கியம் கத்தி பேசுற நீ, கத்தி பேசுகிறாய் அப்படின்னு சொல்லணும்னா சில்லாக்கே போல்தே ஹோ, சில்லாக்கே போல்தே ஹோ. கத்துறன்னு மட்டும் சொல்லல, கத்தி பேசுற. அப்போ சில்லாக்கே போல்தே ஹோ, சில்லாக்கே போல்தே ஹோ. இந்த இடத்துல சில்லாங்கிற வார்த்தையை நம்ம புதுசா கத்துக்கலாம். சில்லா அப்படின்னா கத்துறது, டு ஷவுட். கத்துறது சில்லா, கத்துறது சில்லா. கத்தி பேசுறேன்னு சொல்லணும்னா சில்லாக்கே போல்தே ஹோ, சில்லாக்கே போல்தே ஹோ. அடுத்த வாக்கியம் துணியை தொட்டு பாரு. கடைகள்ல பொதுவா நம்ம ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி துணியை தொட்டு பார்ப்போம். இதை எப்படி சொல்றது? கப்படா சூ கே தேகோ, கப்படா சூ கே தேகோ. கப்படானா துணிங்க, சூ அப்படின்னா தொடுதல், டச் பண்றது. சூ கே தேகோ அப்படின்னா தொட்டு பாரு. கப்படா சூ கே தேகோ. இந்த வாக்கியத்துல இருந்து நம்ம கத்துக்க போற வார்த்தை சூ. வெறும் சூ அப்படின்னு ஒரு எழுத்து மாதிரி தெரியும், ஆனா இந்த வார்த்தையோடைய ஹிந்தி அர்த்தம் தொடுதல், தொட்டு பார்ப்பது, இது தொடுதல் அப்படிங்கிறது சூ.
கப்படா சூகே தேக்கோ, துணியை தொட்டு பாரு. நம்ம படிச்ச புது வார்த்தை சூ, தொடுதல். அடுத்த வாக்கியம் முடி கொட்டிருச்சு, முடி கொட்டி விட்டது. பால் சட் கயா, பால் சட் கயா. பால்னா முடி, சட் கயா அப்படின்னா கொட்டி போயிடுச்சுன்னு அர்த்தம், கொட்டிடுச்சுன்னு அர்த்தம். பால் சட் கயா, பால் சட் கயா. இங்க நம்ம படிக்கிற புது வார்த்தை பால். பால் அப்படின்னா இங்கிலீஷ்ல பார்த்தா பந்து, ஹிந்தில பார்த்தா முடி. பால்னா ஹிந்தில முடி. சோ நம்ம வார்த்தையா கத்துக்கிட்டது பால் முடி. இதே முடி கொட்டிடுச்சுன்னு சொல்லணும்னா பால் சடுகயா. அடுத்த வாக்கியம் எண்ணெய் தேய்க்க வேண்டும். எண்ணெய் தேய்க்கணும். தேல் லகானா ஹே, தேல் லகானா ஹே. தேல்னா எண்ணெய், லகானா ஹே அப்படின்னா தேய்க்க வேண்டும், இல்ல பூசிக்கணும். இந்த பூசுறதுக்கான வார்த்தை லகா. தேல் லகானா ஹே, எண்ணெய் பூசிக்கணும். புது வார்த்தைன்னு பாத்தீங்கன்னா தேல் எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி பால் பார்த்தோம். பால்னா முடி, தேல்னா எண்ணெய். பால் முடி, தேல் எண்ணெய். எண்ணெய் பூசணும்னு சொல்லணும்னா இல்ல எண்ணெய் தேய்க்கணும்னு சொல்லணும்னா தேல் லகானா ஹே. அடுத்த வாக்கியம் ஏதாவது பிரச்சனையா? கோயி திக்கத் ஹே கியா? கோயி திக்கத் ஹே. இப்போ நானு கியான்ற வார்த்தைய நான் யூஸ் பண்ணாலும் ஒண்ணுதான், யூஸ் பண்ணலைனாலும் ஒண்ணுதான். இது நம்ம கேக்குற தோணிலேயே நம்ம புரிய வச்சுக்க முடியும், நம்ம கேள்விதான் கேக்குறோம்னு. கோயி திக்கத் ஹே, ஏதாவது பிரச்சனையா? கோயினா ஏதாவது, திக்கத்னா ப்ராப்ளம், ஹே அப்படின்னு கேக்குறதுனால ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு, இல்ல ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேக்குறதா அர்த்தம். இங்க கட்டாயம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வேண்டிய வார்த்தை திக்கத். திக்கத்தோடைய அர்த்தம் பிரச்சனை, ப்ராப்ளம். திக்கத் பிரச்சனை. வாக்கியமா பார்த்தா கோயி திக்கத் ஹே, ஏதாவது பிரச்சனையா? எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லணும்னா கோயி திக்கத் நஹி, கோயி திக்கத் நஹி, எந்த பிரச்சனையும் இல்ல, கோயி திக்கத் நஹி. அடுத்த வாக்கியம் எப்படி சொல்றது, எப்படி சொல்லட்டும் அப்படின்னு சொல்றதுன்னா கேசே பத்தாவும், கேசே பத்தாவும். எப்படின்னா கேசே, பத்தாவும் அப்படின்னா சொல்லட்டும் இல்ல சொல்லுவது. எப்படி சொல்லுவது, எப்படி சொல்லட்டும், கேசே பத்தாவும், கேசே பத்தாவும். இங்க நம்ம படிக்க போற வார்த்தை பத்தா. பத்தாங்கிறது, போல்ங்கிறது, கஹுங்கிறது, இது எல்லாமே சொல்லுவது அப்படிங்கிறத குறிக்கிற வார்த்தை. அதுல பத்தா கொஞ்சம் அதிகமாவே யூஸ் பண்றாங்க. பத்தாவும் அப்படின்னா என்ன சொல்லட்டும், எப்படி சொல்லட்டும் அப்படின்னு கேக்குறது. கேசே பத்தாவும், பத்தாங்கிற வார்த்தை சொல்லுவது. நெக்ஸ்ட் ஒன், பயமா இருக்குன்னு சொல்லணும்னா டர் லக்தா ஹே. பயமா இருக்கு டர் லக்தா ஹே. டர்னா பயம், லக்தா ஹேனா உணர்கிறேன் இல்ல இருக்கு அந்த மாதிரிதான் ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்றதுதான் லக்தா ஹே. இங்க நம்ம படிக்கிற புது வார்த்தை டர். டர்னா பயம், டர் லக்தா ஹே பயமா இருக்கு. நெக்ஸ்ட் ஒன், இது வாக்கியமா எடுத்துக்கலாம் இல்ல வார்த்தையா எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிள், ஆனா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொல்லணும்னா, வாழ்த்துக்கள் சொல்லணும்னா பதாயி ஹோ சொல்லுங்க. பதாயி ஹோ, கங்க்ராச்சுலேஷன்ஸ் அல்லது வாழ்த்துக்கள். இது வந்து ஆஹ் முக்கியமா கங்க்ராட்ஸ் அப்படிங்கிற இங்கிலீஷ் வார்த்தைக்கு நீங்க யூஸ் பண்ணக்கூடிய ஹிந்தி வார்த்தை பதாயி ஹோ. நெக்ஸ்ட் ஒன், தவறு கண்டுபிடிக்காதே. ஏதாவது ஒரு விஷயத்துல குத்தம் கண்டுபிடிக்காதன்னு நம்ம ஊர்ல சொல்லுவாங்க. தப்பு மட்டுமே கண்டுபிடிக்காத, தேடாத அப்படின்னு. அத ஹிந்தில எப்படி சொல்லுவாங்கன்னா கல்தி மத் டூன்னா. கல்தி மத் டூன்னா. கல்தி அப்படின்னா தவறுகள், தவறு, தப்பு இல்ல பிழை ஏதோ ஒண்ணுதான் அந்த கல்தி. டூண்ட் அப்படின்னா தேடுதல், மத் டூன்னா அப்படின்னா தேடாதே, தேட வேண்டாம். மத் டூன்னா தேட வேண்டாம், கண்டுபிடிக்க வேண்டாம். கல்தி மன் கல்தி மத் டூன்னா அப்படின்னா தவற கண்டுபிடிக்க வேண்டாம், தவற தேட வேண்டாம் அப்படிங்கிறது அர்த்தம். இங்க கலத் வேற, கல்தி வேற. கலத்னா தவறு, அதாவது நீங்க பண்றது தவறு, நீங்க எழுதி இருக்கிறது தவறு, தவறு ராங் அப்படின்னு சொல்லணும்னா அது கலத். இந்த கல்திங்கிறது இங்கிலீஷ்ல சொல்லக்கூடிய மிஸ்டேக். இதுவும் தமிழ்ல தவறுகள்னு தான் சொல்லுவோம். ஆனா உங்களுக்கு வித்தியாசம் புரியும்னு நினைக்கிறேன். மிஸ்டேக் அப்படின்னு சொல்லும் போது கல்தி சொல்லணும். அதுதான் நம்ம படிக்கக்கூடிய வார்த்தையும் கூட. மிஸ்டேக் சொல்லும் போது கல்தி அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஒன், தனியாக எப்படி வர்றது? அகேலே கேசே ஆவும். அகேலே கேசே ஆவும். அகேலேனா தனியாக, கேசேனா எப்படி, ஆவும் அப்படின்னா வரட்டும். அகேலே கேசே ஆவும், தனியா எப்படி வரட்டும். அகேலேங்கிற வார்த்தை தான் இங்கே நம்ம படிக்கிற புது வார்த்தை. தனியாகன்னு சொல்லணும்னா அகேலே, சேர்ந்துன்னு சொல்லணும்னா ஆல்ரெடி நம்ம படிச்சாச்சு. இங்க தனியாக சே படிச்சிருக்கோம். அடுத்த வாக்கியம், மறுபடியும் கால் வந்தது. கால், ஃபோன் கால். சோ மறுபடியும் கால் வந்தது, மறுபடியும் அழைப்பு வந்தது அப்படின்னு சொல்லணும்னா ஃபிர் சே கால் ஆயா. ஃபிர் சே கால் ஆயா. ஃபிர் சேனா மறுபடியும், கால் ஆயா அப்படின்னா கால் வந்தது. இங்க ஃபிர்சேங்கிற வார்த்தை நமக்கு புதிய வார்த்தையா இருக்கலாம், சிலருக்கு தெரிஞ்சிருந்திருக்கலாம். இருந்தாலும் இந்த வார்த்தையை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும், மறுபடியும் அப்படின்னு சொல்லணும்னா ஃபிர்சே.
ஃபிர் சே. இதே மாதிரி மறுபடியும் கால் பண்ணுன்னு சொல்லணும்னா ம- மறுபடியும் மீண்டும் இப்பதான் படிச்சோம் ஃபிர் சே. கால் பண்ணு கால் கரோ, ஃபிர் சே கால் கரோ, ஃபிர் சே கால் கரோ. அடுத்தது கவலைப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லணும்னா பரேஷான் ஹோ ரஹே ஹே, பரேஷான் ஹோ ரஹே ஹே. பரேஷான்னா கவலை, தொந்தரவு. இன்னும் கரெக்டா சொல்லணும்னா வருத்தப்படுறாங்கன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஒரு விஷயம் நடந்திருக்கு, இந்த விஷயம் பிடிக்காம அவங்க வருத்தப்பட்டு பே- வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். கவலைங்கிறத விட வருத்தப்படுறாங்க, அது பரேஷான் ஹோ ரஹே ஹேன்றதுக்கு கரெக்டான அர்த்தமா இருக்கும். சோ இங்க நம்ம பாக்குற புது வார்த்தையும் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய வார்த்தையும் பரேஷான் தான். பரேஷான்னா கவலை, தொந்தரவு, வருத்தம், இந்த மாதிரி நிறைய அர்த்தம் கொடுக்கும். அந்த சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும். பரேஷான் ஹோ ரஹே ஹே அப்படின்னா வருத்தப்படுறாங்க. நெக்ஸ்ட் ஒன், சரியாக பாரு. டீக் சே தேகோ, டீக் சே தேகோ. டீக் சேனா சரியாக, தேகோனா பாரு. ஃபிர் சே அப்படின்னு இன்னொரு வார்த்தை படிச்சோம், அது மீண்டும். டீக் சே அப்படின்னு இப்போ ஒரு வார்த்தை படிச்சிருக்கோம், அது சரியாக. டீக் சே தேகோ, சரியாக பாரு. சோ அவ்வளவுதாங்க. இன்னைக்கு படிக்க வேண்டிய இருபத்தஞ்சு வாக்கியங்கள் படிச்சாச்சு, இருபத்தஞ்சு வார்த்தைகள் படிச்சாச்சு. நீங்க வேணா லிஸ்ட் அவுட் பண்ணி எழுதி வைங்க. எழுதி வைக்க டைம் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம இந்த வீடியோவே ரெண்டு மூணு முறை நீங்க கேட்டுட்டே ஏதாவது டிராவல் அப்பயோ உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் இதெல்லாம் கேட்டுட்டே வேலை செஞ்சீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு அது பாட்டுக்கு மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆயிட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங்.